என்ன கட்டவரல் பெருசா இருக்கு? ஓ, பூத கண்ணாடியில பார்த்தனும்.
ட்ரிபிள் ஃபோர்.
என்ன ட்ரிபிள் போர்?
என்ன அங்க ஆராய்ச்சி?
அந்த கமிஷனரை கொலை பண்ணானே குற்றவாளி, அவனை துப்பு தொலைக்கிட்டு இருக்கேன்.
துப்பாரியம் சிங்கா.
என்ன துப்பறியும் சிங்கி?
தங்க பதக்கம் நமக்கு கிடைக்கும்ங்கறீங்க.
ஏன் இப்படி சொல்ற? அந்த தங்க பதக்கத்தை வாங்கி உன் கழுத்துல மாட்டாம விட போறது இல்ல. இது பெரியம்மா மேல சத்தியம்.
பெரியம்மா மேல சத்தியமா?
எல்லாரும் அம்மா மேல சத்தியம் பண்றாங்க, நான் பெரியம்மா மேல சத்தியம் பண்ணேன். ஒரு வித்தியாசம் தானே.
நீங்க என்னதான் சத்தியம் பண்ணாலும் குற்றவாளியை நம்ம கண்டுபிடிக்க போறது இல்ல.
என்ன இப்படி சொல்ற?
பின்ன என்னங்க, மூணு நாளா ஒரே இடத்துல ஒரே செவுத்துல குரங்கு மாதிரி உட்காந்துட்டு இருந்தா எப்படி கண்டுபிடிக்க முடியுங்கிறேன்.
இங்கதான் என் பாயிண்ட் நீ புரிஞ்சுக்கல. உலகம் உருண்டை. அந்த குற்றவாளி சுத்தி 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 கடைசியில என் காலடியில டயர்டா வந்து விழுவான்.
ஆ.
ஜீதட்டா
வேற
வேற அந்த மைனரை பார்த்தா சந்தேகத்துக்குரிய ஆளா தோணல. வா, ஃபாலோ பண்ணுவோம். சிங்கி, இந்த மைனரை ஃபாலோ பண்ணா நமக்கு துப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
சிங்கா
Follow me.
S following.
நல்லா இருக்கு. எவ்வளவு விலை?
ரெண்டாயிரங்க.
ஓய்யோ, ஆயிரத்தி ஐநூறு தான் இருக்கு. சரி, நான் அப்புறம் வந்து வாங்கிக்கிறேன்.
சரிங்க.
இது வரைக்கும் ரோட்ல தான் சைட் அடிச்சுக்கிட்டு இருந்தா, இப்ப வீட்டுக்குள்ளே போய் சைட் அடிக்க போறான். விடக்கூடாது.
ஆமா, சரியான கேஸ் மாட்டிக்கிச்சு. Follow me.
Madam, இந்த பொம்மையை நீங்க லைக் பண்ணதா பார்த்தேன், அதான் உங்களுக்காகவே வாங்கிட்டு வந்தேன்.
ம்,
இந்தாங்க.
Don't take. காதலுங்கிற பேர்ல கரடி விடுறான், அதை வாங்காதீங்க.
என்ன இங்க வந்து கத்திக்கிட்டு? ஆமா, யார் நீங்க?
கரடி இந்த நாட்டுல எங்கெங்க அநியாயங்கள் நடக்குதோ அங்கே எல்லாம் தட்டி கேட்க நாங்கள் வருவோம். ஐ ஆம் துப்பறியும் சிங்கம் ட்ரிபிள் ஃபைவ்.
அது சிகரெட் பேராச்சே,
என்ன கேட்டு தான் அந்த சிகரெட்டுக்கே பேர் வச்சாங்க.
I am Thuppariyam Singh triple four. கமிஷனரை கொன்னானே அந்த கொலகாரனை தேடி கண்டுபிடிச்சிட்டோம்.
அதுக்காக என் பின்னாடி ஏன் சுத்துறீங்க?
பாயிண்ட் நம்பர் ஒன், கொலை குற்றவாளிகளுக்கு ஒரு வீக்னஸ் இருக்கு. பொம்பளைகளுக்கு பின்னாலே அலைவாங்க. இது ஆராய்ச்சியில கண்டுபிடித்த உண்மை.
பாயிண்ட் நம்பர் டூ, இந்த மைனர் கடந்த முப்பத்தி அஞ்சு நிமிஷமா உங்களுக்கு தெரியாம உங்க பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கார்.
பாயிண்ட் நம்பர் த்ரீ, நீங்க வாங்க வேண்டிய கரடி பொம்மைய இவர் வாங்கி உங்ககிட்ட கொடுத்து ஐஸ் வைக்கிறாரு.
சோ இந்த மூணு பாயிண்டையும் ஜாயிண்ட் போட்டு பார்க்கும்போது என்ன தெரியுது?
ஜாயிண்ட் ஆயிருச்சுன்னு தெரியுது.
இவர் தான் குற்றவாளின்னு தெரியுது.
மேடம், அது மட்டும் இல்ல, இவருடைய அடுத்த திட்டம் என்ன தெரியுமா? இந்த பொம்மையை உங்ககிட்ட கொடுத்துட்டு உங்களை பார்த்து ஒரு மாதிரியா சிரிப்பாரு. இது நம்ம சிரிப்பாச்சே, சரி வச்சுக்கிட்டோம்.
சிரிக்கிறா.
மேடம், இதுதான் சாக்குன்னு உங்க தோல்ல கை போடுவான்.
கைய போட்டுட்டான்.
ஏமாந்தா உங்களை கட்டியும் பிடிப்பான்.
கட்டியும் முடிச்சுட்டான்.
ஐயோ, கொஞ்சம் அசந்தீங்க உங்களுக்கு கிஸ்ஸும் கொடுப்பான். எப்படி இந்த துப்பறியும் சிங்கத்தின் கணக்கு? தங்கப்பதக்கம் நமக்கு தான். வா ஸ்டேஷனுக்கு, வா ஸ்டேஷனுக்கு.
நீங்க வாங்க உள்ள, நீங்க வாங்க உள்ள.
என்னம்மா யாரோ ஒருத்தர் உள்ள கூப்பிடுற, அதுக்குள்ள மயங்கிட்டியா?
ஆ, பொண்டாட்டி புருஷன் கிட்ட மயங்காம வேற யார்கிட்ட மயங்குவா?
ஓ my God,
பொண்டாட்டி புருஷனா என்ன சொல்றாங்க?
ஒரே குழப்பமா இருக்க.
நான் இவருக்கு பொண்டாட்டி.
என்ன சொல்றீங்க?
நான் இவ புருஷன்,
நீங்க அவங்களுக்கு புருஷன்னா உங்களுக்கு அவங்க என்ன வேணும்?
நாத்தனார் வேணும்.
ஆ, this is correct.
யோ பொண்டாட்டிங்கிறல்ல பயா.
ஆனா ஒரு பாயிண்ட் இடிக்குது, இங்க இடிக்குது.
எங்க இடிக்குது?
சுமாரு யாராவது பொண்டாட்டிய புருஷன் ரோட்ல வச்சு சைட் அடிப்பானா? எங்க புடிச்ச பாத்தியா?
இங்க பிடிக்காதீங்க.
என்ன சொல்றீங்க?
இந்த பாரியா, பொண்டாட்டிய வீட்டுல சைட் அடிக்கிறத விட ரோட்ல சைட் அடிக்கிறதுல மஜாவே இருக்கு. பயா. எப்படி நம்ம பாயிண்ட்? ம் பேனா சரியில்லையா? அண்ணன் உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கு தெரியுமா? புது பென், ஃபாரின் பென். தென்மொழி, இதை வச்சு பரிச்சை எழுதுனேன்னா இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிடுவேன். சரி சரி, படிமா படி. ம் ஷாமிலி. ம் ஆளைய காணோம். ஷாமு எங்க காணோம்? ம் ஏ குட்டி, எங்க இருக்க? எங்க இருக்க? எங்கம்மா இருக்க? ம் சத்தம் மட்டும் வருது, ஆளையே காணோமே. வாமா. ஏய் குட்டி. ஆமா.
ஷாமு, அப்பா உனக்கு புதுசா இந்த வெள்ளக்கரடி பொம்மை வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுக்கு வயிறு ரொம்ப பெருசு பாரு. இதுக்குள்ள நீ என்ன வேணும்னாலும் வச்சுக்கலாம், தெரிஞ்சதா? ஏ ஷாமு, இந்த வெள்ளக்கரடி இருக்கே ரொம்ப டேஞ்சரான கரடி. இது எல்லாரையும் கடிக்கும். இந்த கரடி அப்பாவை கடிக்க போகுது பாரு. இந்த பாரு, இன்னொரு தடவை அப்பாவை கடிக்க போகுது. அப்பா செத்து போயிட்ட.
அப்பா அப்பா அப்பா. என்னங்க குழந்தைய பயமுறுத்திக்கிட்டு அவ அழற பாருங்க.
ஏய், பயந்துட்டியாமா? அப்பா விளையாட்டுக்கு விளையாண்டாமா?
தாயே தாயே.
டேய் பாண்டியா, சாமி அங்க இருக்கு, நீ இங்க பாத்து கும்பிடுற.
டேய், நீ யார கும்பிடுவ?
நான் சாமியை கும்பிடுவேன்.
நான் மாமிய கும்பிடுறேன்.
மாமியா?
ஆமா, அங்க பாரு.
ஏய், கோழ மாதிரி பாத்துக்கிட்டே இருக்கியாடா. நேரா அந்த பொண்ணுகிட்ட போய் I love you, நீ என்ன லவ்ரியா, what is your opinion போல்டா கேட்க வேண்டியதானடா.
நானும் கேட்கணும்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா அந்த பொண்ணு கிட்ட போன உடனே அலேக் அம்பேல் ஆயிடுறேனே, தொட்ட கிட்ட எல்லாம் நட்டுக்குதே.
நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா? உனக்கு ஒரு மீச, ஒரு சட்டை, ஒரு பேண்ட்.
அவுத்து போட்டு நிக்க சொல்றியா?
அதிகமா இருக்கும்
நினைச்சேன். அலேக், ஏய், எவ்வளவு பக்கத்துல வந்து நிக்கிறான்டா. ஆ, அவளையே முறைச்சு முறைச்சு பாத்துக்கிட்டு இருக்கான்டா.
ஏய், காத்திருந்தவன் பொண்டாட்டிய நேத்து வந்தவன் கடத்திட்டு போன மாதிரி உன் அலேக்க அவன் அடிச்சிட்டு போயிடுவான்னு நினைக்கிறேன்.
பாதிக்கப்பட்டவன் நான், நீ ஏன்டா நடுகிற? தள்ளுங்க தாய்க்குள்ளமே, உங்க பரிசு தானே? டாய் டாய், உன்ன
என்னப்பா என்னாச்சு? பாவங்க, தனியா நின்ன பொண்ணுகிட்ட பர்ச திருடிட்டு வந்துட்டாங்க.
அடிக்காதீங்க அடிக்காதீங்க, வலிக்குது வலிக்குது, ஐயோ வலிக்குது வலிக்குதுங்க, ஏங்க வலிக்குது, ஐயோ வலிக்குதே, அடிக்காதீங்க சார், சார் அடிக்காதீங்க சார். ஐயோ
இந்தாம்மா பர்ஸ். இனிமே திருட்டு பசங்கள்ட்ட ஜாக்கிரதை நடந்துக்க.
ஐயோ எம்மா,
என்னடா அது ரத்த கண்ணீர் எம்மா அந்த மாதிரி ஆக்கிட்டானுங்க.
எம்மா, எவ எவ எவ. ஏங்க, பர்ச திருடினது யாரு, ஹெல்ப் பண்ணது யாரு, அடி வாங்குனது யாருன்னு பாத்துக்கிட்டு தானே இருந்தீங்க. ஒரு வார்த்தை சொல்லிருக்கூடாதா? என்னங்க என் கோலத்தை பார்த்து ரசிக்கிறீங்களா, இல்ல நீங்களும் ஒண்ணு போடலான்னு பாக்குறீங்களா? சிரிச்சிட்டீங்களா? ஒரு thanks சொல்லக்கூடாது? அலேக் அலேக், பெரிய சிரிப்பு, இதுவும் குடுகுடுகுடுன்னு இருக்கு.
மிஸ்டர், இது நாங்க ரிசர்வ் பண்ண டேபிள்.
ஆ, கண்டிப்பா போகணுமா?
கண்டிப்பா போகணும்.
ஆ, அப்ப போயிடுறேன்.
உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
ஜூலி, எனக்கு இவர்கிட்ட கொஞ்சம் வேலை இருக்கு. நீ இப்ப போயிட்டு ராத்திரி நேரா ரூமுக்கு வந்துரு. ஓகே?
ம்.